ஓம் நம சிவாய. இந்த வாரம் பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி ஆறுலேருந்து ஆறு பன்னெண்டு வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரம் சில விசேஷங்கள் இருக்குது. இது வந்து ஆடி இரண்டாம் வாரம். ஆடி மாதம் ஏன் விசேஷமான மாதமாக இருக்கிறதுன்னு பார்க்கும்பொழுது இந்த வா இந்த ஆடிங்கிற மாதத்தில் வந்து நோய் பரவல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் என்னென்னா இந்த ஆரோக்கிய சீர்கேடுலேருந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் கடவுளும் சேர்ந்து கண்டுபிடிச்சது அந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறது. இந்த மாதத்தில் கேழ்வரகால் ஆக்கப்பட்ட கூழ் குடிக்கும் பொழுது நம்மளோட பாடி டெம்பரேச்சர் ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூழ் கிடைச்சா குடிச்சிருங்க, அது உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் ரொம்ப நல்லது. சரி, இன்றைக்கி நம்ம பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷ ராசி பார்த்துருவோம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஆக செவ்வாய் வந்து குருவோட சேர்க்கையோடு இருக்கிறதால உங்களுக்கு சில எதிர்பாராத திருப்பங்கள் வந்து கூடிய ஒரு வாரமாக இருக்கும் இந்த வாரம். போன வாரம் வந்து சில விஷயங்கள் வந்து தடைப்பட்டு சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கும், விரக்தியாக இருப்பீங்க. அந்த விடுபட்ட விஷயங்கள் இந்த வாரம் நடந்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயமா இருக்கும். போன வாரம் நடக்கலன்றதுக்காக முயற்சியை கைவிட்டுறாதீங்க. இந்த வாரம் அதை தொடரும் பொழுது அது நூறு சதவீதம் சக்ஸஸ்க்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிகவுமே அற்புதமான வாரம்னு சொல்லணும். என்னன்னா தேர்ச்சி அப்படின்ற மாதிரி இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு காம்படிஷனுக்கு போகிறீங்கன்னா இந்த வாரத்தில் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட்டுக்கானதுக்கான வாய்ப்புகள், அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் இந்த வாரம் மிகவும் அற்புதமான வாரம். ஆனால் நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் சரி, சில விஷ பிரயாணத்துலேயும் வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நன்மையை தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அடுத்து கடகராசி அன்பர்களே, எங்கே எதை பேசணும்னு இந்த வாரம் தயவு செஞ்சு பார்த்து பேசுங்க. நாக்கில் சனிங்கிற மாதிரி இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் அது பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கனால இந்த வார கடகராசி அன்பர்கள் நாவடக்கம் ரொம்பவே தேவையான ஒரு வாரமாக இருக்குது. சிம்ம ராசி அன்பர்கள், இந்த வாரம் பிரயாணம் தேவையில்லாத பிரயாணம், சுப பிரயாணங்கள் நிறையா வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அடுத்து கன்னியா ராசி அன்பர்களே, கன்னியா ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்கோபிகள்னு சொல்லலாம். ஏன் கோவப்படுறாங்கன்றது தெரியாமல் எது எதுக்கும் கோவப்படுவாங்க. ஸோ அப்படியாப்பட்டவங்க இந்த வாரம் கோவம் இல்லாமல் ரொம்பவுமே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்குது. சில தடைப்பட்ட விஷயங்கள் நடந்து உங்களை மகிழ்விக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நம்ம கன்னியா ராசி அன்பர்களுக்கு. அடுத்து துலாம் ராசி அன்பர்களே, வெற்றி நிறைந்த வாரமாக இருக்கும். தோல்விகள் போன வாரத்தில் சில விஷயங்கள் வந்து உங்களை மனசங்கடத்தில் ஏற்படுத்துகிற மாதிரி நடந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகி இந்த வாரம் உங்களை மிகவுமே ஒரு வெற்றி பாதையில் கொண்டு போகும் ஒரு வாரமாக இருக்க போகுது நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையற்ற சில செலவுகள் வந்துட்டு போகும். நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க இந்த வாரம் இவ்வளோதான் நமக்கு செலவு வரும் அப்படி. ஆனால் அதை மீறி ஒரு நடக்கிறதுக்கான செலவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இறை வழிபாடோட வாரத்தை தொடங்குங்க, கண்டிப்பாக மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பணமழையில் நினைய போகும் ஒரு வாரம். அதாவது உங்களுக்கு பல இடத்துல இருந்து பண வரவுகள் இருந்ததுன்னா அது உங்கள் கைக்கு வந்து உங்களை மகிழ்விக்க போகும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்குது நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான வாரம்தான். இருந்தாலுமே ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிச்சு செய்யுங்க. சில வாரம் இந்த வாரத்தில் சில நாட்கள் தோல்விகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பிடணும்னா புதன்கிழமையில சில விஷயங்கள் செய்யாதீங்க. இறை வழிபாடோட நாளை தொடங்குங்க. இந்த வாரம் கண்டிப்பாக அற்புதமான வாரமாக இருக்கும் நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான வாரம் தான். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல நாள் பார்க்கணும் பேசணும்னு நினச்சி ஒரு சிலரை நேராக பார்த்து பேசுறதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்து மீனராசி அன்பர்களை, மீனராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வாரமாக இருக்குது. நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் தானே அப்படின்னு குடிச்சிங்கன்னா அது உடனே உங்களுக்கு கோல்டு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த பொருள் சாப்பிட்டாலுமே அதோட சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வாரமாக இருக்குது மீனராசி அன்பர்கள். பன்னெண்டு ராசிக்குமே இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வார பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் மேட்ச் ஆகும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.